இந்த படத்துல கதாநாயகனா நடிச்சிருக்கிற பாலா ஒரு ஆசிரமத்துக்கு காந்தின்றவரை பார்க்க போறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது காந்தி மிஸ்ஸிங்னு. எங்க தேடியுமே கிடைக்காத அவரு அந்த காந்தி எந்த அளவு பாலாவோட லைஃப்ல முக்கியம், அதாவது காந்தி வந்ததுக்கு அப்புறம் பாலாவோட லைஃப் எப்படி மாறுது அப்படின்ற மாதிரி இந்த படம் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இந்த GANDHI KANNADI படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம்.
நம்ம வாழ்க்கைக்குள்ள சில பேர் வருவாங்க. அவங்க ஏன் வந்தாங்கன்னு அப்ப நமக்கு தெரியாது. ஆனா அவங்களால தான் நம்ம வாழ்க்கையே மாறி இருக்கும்.
இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல பாலாஜி சக்திவேலு ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல காந்தி நடிச்சிருக்காரு. அவரோட மனைவி கண்ணம்மா ஆசைப்படி அறுபதாம் கல்யாணத்தை நடத்தணும்னு நினைக்கிறாரு. அதாவது இவங்க சின்ன வயசுல லவ் பண்ணி கல்யாணம் பண்ணும்போது இவங்களுக்கு எந்த ஆசை இருந்துச்சோ அது எதுவுமே நடக்காம கல்யாணம் ஆனதுனால இந்த அறுபதாம் கல்யாணத்துலயாவது இதெல்லாம் நடத்தணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு இந்த மாதிரி மேரேஜ் ஈவெண்ட் நடத்துற பாலாவை போய் மீட் பண்றாரு. இதுக்கு நடுவுல ஹீரோவோட காதல் கதை, அவரோட பேக் ஸ்டோரி, காந்தியா நடிச்சிருக்கிறவரோட பேக் ஸ்டோரி, இந்த கல்யாணம் நடத்துறதுக்கு இவங்க என்னெல்லாம் கஷ்டப்படுறாங்க, கடைசியா இந்த மேரேஜ் ஆச்சா இல்லையா, அதுவும் கண்ணம்மா நினைச்ச மாதிரி இந்த மேரேஜ் நடந்துச்சா இல்லையான்றது தான் இந்த படத்தோட கதை.
யோ, என்னையா சும்மா கணமா கணமா சாவர வயசுல என்ன அளவு அசிங்கமா?
அண்ட் இந்த ரிவ்யூ போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த GANDHI KANNADI படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல K P Y Bala, Namitha Krishnamurthy, Balaji Sakthivel and Archana. இந்த படத்தோட முதல் பாசிட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல நடிச்சிருக்க நாலு பேருமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்காங்க. அதுலயும் முக்கியமா பாலாஜி சக்திவேல் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வர இவர் வர சீன் எல்லாமே ரொம்பவே எமோஷனலாவே கொண்டு போயிருக்காங்க. இவ்வளவு சீன்ஸுமே அவர் ரொம்ப கன்வேயிங்கா ரொம்ப எமோஷனலாவே நடிச்சிருக்காரு. கண்ணம்மாவும் நடிச்சிருக்க அர்ச்சனா அவங்களுமே ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வர இந்த படத்துல வராங்க. பட் அவங்களுக்கான பிளாட் எண்டுல தான் கிளைமேக்ஸ்ல ரொம்பவே ஆக்டிங்கோட காமிச்சிருக்காங்க. இந்த படத்துல ஹீரோ ஹீரோயினை தாண்டி பாலாஜி சக்திவேலு அர்ச்சனாவும் நடிச்சிருக்க ஒவ்வொரு காதல் காட்சி ஆகட்டும், அவங்களோட எமோஷனல் சீன் ஆகட்டும், அவங்களோட கான்வர்சேஷன் ஆகட்டும், இது எல்லாமே ரொம்பவே ரசிக்கும்படியா இருக்கு. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா அர்ச்சனா பாலாஜி சக்திவேலை பார்த்து கேக்குறாங்க, நீ உண்மையாலுமே சந்தோஷமா இருக்கியா அப்படின்றதாகட்டும், அதுக்கு ரிப்ளை கொடுத்த பாலாஜி சக்திவேல் அதான் எனக்கு நீ இருக்கிறியே அப்படின்ற ஒரு ஒரு சின்ன சின்ன டைலாகுமே ரொம்பவே ரசிக்கும்படியா இருந்துச்சு.
அதான் நீ இருக்கேல்ல. அதான் நீ இருக்கிய.
இந்த படத்தோட கதாநாயகன் கே பி ஒய் பாலா இவ்வளோ நாளா அவர் ஒரு ஹீரோவாவும் காமெடி ஆக்டருமாவுமே நடிச்சிட்டு இருந்தாரு. இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருக்கும் போது அது எப்படி இருக்கும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்பை இவர் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்காரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே அது ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி ரொம்பவே அவர் ஒரு ஹீரோவா நல்லாவே நடிச்சிருக்காரு. ஏன்னா டக்குன்னு ஒரு காமெடியன் ஹீரோவா மாறும் போது அவர் எப்படி நடிப்பாரு, அது ஏத்துக்கும்படி இருக்குமா இல்லையான்றது பல கன்ஃபியூஷன் இருக்கும். பட் அந்த மாதிரி எந்த ஒரு கன்ஃபியூஷனுமே இல்லாம இவரை நடிச்சிருக்க ஒவ்வொரு சீனுமே நம்மளோட கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி ரொம்பவே யதார்த்தமா இருந்துச்சு. இந்த படத்தோட இன்னொரு முக்கியமான பாசிட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தோட கதை ரொம்ப சின்ன கதை, இதை வச்சு ரெண்டரை மணி நேரம் இழுத்துன்னு போக முடியாதுன்றத தெளிவா புரிஞ்சுக்கின ஷெரீப் டைரக்டர் இந்த படத்துல டிமானிட்டைசேஷன் சொல்லி ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு வராரு. அது ரொம்பவே சூப்பரா சீன் வழியா பயங்கரமா கன்வே பண்ணியிருந்தாரு. ஏன்னா ஒரு ஒரு மக்களும் காசுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தாங்க, அது ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குற கஷ்டம் மட்டும் இல்லாம ஆல்ரெடி ஒரு செட் ஆஃப் அமௌண்ட் வச்சிருக்கவங்க அதை மாத்துறதுக்கு அவங்க பட்ட கஷ்டங்கள்னு சொல்லி அவர் எடுத்துக்கின ஐடியாவும் சரி, அதை கன்வே பண்ண விதமும் சரி ரொம்பவே சூப்பரா பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த படத்துல ரசிக்கும்படியாவே இருந்துச்சு. இந்த படத்தோட நெகட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தோட கடைசி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட், ஏன்னா அது எமோஷனலா கொண்டு போறேன்னு சொல்லி ரொம்பவே எமோட் பண்ணி பாக்குற நமக்கு என்னடா இது எப்படா முடியுன்ற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்னு கொண்டு வந்துடுறாங்க. தென் படத்துல ஸ்டார்டிங்ல ஒரு நபர் ஹீரோக்கு எந்த அளவு முக்கியன்றத ஒரு நரேட்டிவ் செட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படி செட் பண்ற நரேட்டிவ் எந்த அளவு முக்கியமா இருக்கணும். பட் இந்த படத்துல அதுக்கான முக்கியத்துவத்தை கம்மி பண்ணிட்டாங்களோன்ற மாதிரி தெரியும். ஏன்னா காந்தின்றவரு ஹீரோ கூட கனெக்ட் ஆகும் போது அந்த நரேட்டிவ் நல்லா ஸ்ட்ராங்கா செட் பண்ணும். பட் அதை ஒரு சிம்பிளான ரைட்டிங்கா எழுதி பாலா வந்து காந்தி கூட கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி காட்டாம இவர் எப்படியாவது காசை எப்படியாவது சம்பாதிக்கணும், இவர் வச்சிருக்க காசை மாத்தி கொடுத்து அதுல எப்படியாவது கமிஷன் பார்க்கணுன்ற மாதிரி தான் அவர் இருக்காரே தவிர்த்து காந்தி கூட எந்த ஒரு எமோஷனலாவுமே கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இந்த படத்தோட இன்னொரு பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தோட ஹீரோ ஹீரோயின் பாலாவும் நமிதா கிருஷ்ணமூர்த்தி.
இல்லையோன்னு தோணுச்சு.
ஆனா இந்த படம் முடியும் போது பாலா சக்திவேலும் அர்ச்சனாவும் தான் முக்கியமான ஹீரோ ஹீரோயின்ன்ற மாதிரி மாறிடுது. ஏன்னா இந்த படத்துல வர எமோஷனல் ஆகட்டும், லவ் சீன் ஆகட்டும், இது எல்லாமே அவங்களுக்கு தான் ரொம்பவே அதிகமா வச்ச மாதிரி இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன குறைகள் இருக்கிற இந்த படம் மொத்தத்துல எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா ஒன் டைம் வாட்சபிள் மூவி தான். பாலாக்காகவே கண்டிப்பா போய் பார்க்கலாம். சோ நீங்க இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பாருங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.